அடுத்த கொஸ்டின், தெய்வ தோஷம் பித்ரு தோஷம் ஒரு விளக்கம் கொடுங்கண்ணான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நான் இப்போ என்கிட்ட பேசுகிற அத்தனை சகோதரிகளுக்கு நான் கேட்குறேன், கஷ்டப்படுறீங்க, ரொம்ப அவஸ்தைப்படுறீங்கன்னா, அண்ணா நாங்கள் பாபாவை கும்பிட்டும் நாங்கள் கஷ்டப்படுறோம் அப்படின்னா, பாபாவும் சரி மகா பெரியவரும் சரி ஒரு விஷயம் தெளிவுபடுத்துகிறாங்க. குலதெய்வ வழிபாடை மறக்கக்கூடாது தெளிவாக சொல்கிறாங்க. குலதெய்வ வழிபாடை தயவு செய்து மறக்காதீங்க. குலதெய்வமே எங்களுக்கு தெரியாது, அதுக்கும் நம்ம எபிசோடு போட்டிருக்கோம். மகா பெரியவர் ஒரு எளிமையான வழி சொல்லியிருக்காங்க. அந்த வழியை பின்பற்றினோம்னா குலதெய்வத்தை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதன் பிறகு குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக செய்யணும். சச்சரிதம்லேயே பாபா என்ன சொன்னாருங்க, ஷாமாட்ட இது சப்தஸ்ருங்கி தேவியோடது, அவள்கிட்ட கொண்டு போய் கொடுன்னார். ஏன் நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லலாம்ல பாபா, நீ தானே என் குலதெய்வமாக வழங்குற, நான் எடுத்துக்கிட்டுமான்னு கேட்கலையே அவர். குலதெய்வத்தோடது குலதெய்வத்துக்கு தான். பாபாவும் சரி மகா பெரியவரும் சரி அதில் தெளிவாக இருக்காங்க. ஸோ இது போன்ற தோஷங்கள் தான் தெய்வ தோஷங்கள். அவங்க நம்மளை பழிவாங்கிறதெல்லாம் கிடையாது, ஒரு ஏங்குவாங்க. குலசாமிங்கிறது வந்து நம்மை காக்கும் தெய்வங்கள். அவங்க நம்மளை பார்க்கணும்னு ஏங்குவாங்க. நீங்கள் வரேன்னு முடிஞ்சு வைங்களேன், ஒரு ஒரு ரூபா காயின் முடிஞ்சு வைங்க, உங்கள் துன்பங்கள்லாம் முடிவுக்கு வந்துடும். அந்த எபிசோட் லிங்க் கீழே கொடுக்குறேன், குலதெய்வத்தை மறக்கக்கூடாதுன்னு ஒரு எபிசோட் லிங்க் கீழே கொடுக்குறேன், தயவுசெய்து அந்த எபிசோடை பாருங்கள் எல்லாரும். அடுத்து பித்ரு தோஷம். மகா பெரியவர் தெளிவாக சொல்கிறார், பித்ருக்களை மறக்கவே கூடாது. நம்முடன் வாழ்ந்த முன்னோர்கள் வழிபாடை மறக்கவே கூடாது. அதுக்கு தான் நம்ம இந்த ஆத்மசாந்தி பூஜையெல்லாம் பண்ணுறோம். நம்ம மறந்துட்டவங்க ஆத்மசாந்தி பூஜை காசியில் பண்ணலாம், இல்லை நம்ம வீட்டிலேயே கூட இங்கே கூட பண்ணலாம். எல்லாரும் மறக்காதீங்க, முன்னோர்களை மறக்கவே மறக்காதீர்கள். வருடத்துக்கு ஒரு முறை அவர்களுக்கு ஒரு வழிபாடு செய்யுங்க. அதுக்கு தான் இறைவன் மூன்று அமாவாசைகளை கொடுத்துருக்கார். ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை கொடுத்துருக்கார். அந்த மூன்று அமாவாசையும் அந்த வழிபாடு செய்யலாம். திதி தெரியாதவர்கள், திதி தெரிந்தவர்கள் அந்தந்த திதியில் பண்ணுங்க. இப்படி முன்னோர்கள் வழிபாடும் தெய்வ வழிபாடும் இருந்ததுன்னா மகான்களின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். அதைத்தான் ரெண்டு மகான்களுமே சொல்கிறாங்க.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.